அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரஃபா நாளினுடைய சிறப்பை பற்றி உங்களுக்கு சிறிது ஞாபகப்படுத்தலாம் என நினைக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுக்கு துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களும் மிக சிறப்பான மிக விருப்பத்துக்குரிய நாளாகும் என்று கூறினார்கள். எனவே அந்த நாட்களிலே அதிகம் அதிகம் அமல் செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ் தொடரிலே இந்த கருத்துப்பட கூறியிருக்கிறார்கள். இமாம்கள் எந்தளவு தூரம் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களையும் சிறப்பித்து கூறுகிறார்கள் என்றால், நோன்பு காலத்தினுடைய கடைசி 10னுடைய நாட்களை விட சிறந்த நாட்களாக இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்கள் கருதப்பட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் நோன்பினுடைய கடைசி 10 நாட்கள் முன்னுரிமைப்படுத்தப்படுகிறது. அதுதான் லைலத்துல் கத்ர் இரவு அந்த நாட்களிலே வருவதன் காரணமாக. அந்த அளவு தூரம் ரமலானுடைய கடைசி 10ஐயும் துல்ஹஜ்ஜினுடைய 10 நாளையும் ஒப்பிட்டு கூறுகின்ற அளவுக்கு இமாம்கள் அந்த அளவுக்கு ஹதீஸ்கள் இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாளை சிறப்பாக கூறி வந்துள்ளதை நாங்கள் பார்க்கிறோம். இரண்டாவது விடயம், லைலத்துல் கதிரை பொறுத்தவரையிலே கடைசி 10 நாளில் லைலத்துல் கதிர் எந்த இரவிலே வரும் என்பது அங்கே யாருக்கும் தெரியாது. எனவே நாங்கள் கடைசி 10 ஒவ்வொரு நாளையும் அந்த லைலத்துல் கதிரை தேட வேண்டும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய அருளை பாருங்கள், துல்ஹஜ்ஜினுடைய 10 நாளிலே ஒரு சிறப்பான நாள் தான் அந்த அரஃபாவுடைய நாள். அல் ஹஜ்ஜு அரஃபா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜ்ஜு கடமை நிறைவேறுவதே அரஃபாவில் தங்கினால் மட்டும்தான். ஏனைய கடமைகளை செய்தாலும் அரஃபாவிலே தங்கவில்லை என்றால் ஹஜ் கூட. அந்தளவு தூரம் அந்த அரஃபா நாள் எந்த நாளென்று அல்லாஹு தாலா எங்களுக்கு குறித்து காட்டியுள்ள என்ற வகையிலே அந்த நாளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வது எங்களது கடமையாக அமைகிறது. மூன்றாவது விடயம் என்னவென்றால், அந்த நாளில் தான் அதிகமான மக்களை அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து விடுதலை செய்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒரு நாள் ஒரு யூதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்திலே இவ்வாறு கூறினார், ஹலீஃபா அவர்களே, அல் குர்ஆனிலே ஒரு ஆயத்து வருகின்றது. அந்த ஆயத்து எங்களது வேத நூல்களிலே இருந்திருந்தால் நாங்கள் அந்த நாளை பெருநாளாக கொண்டாடியிருப்போம் என்று கூறினார்கள். அப்போது உமர் அவர்கள் எந்த நாள் என்று எந்த ஆயத்து என்று கேட்டபோது அந்த யூதன் கூறினார், அல் யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும் வாத்மம் து அலைக்கும் நிஅமத்தி என்ற அந்த ஆயத்திலே இந்த மார்க்கம் இன்றைய நாள் மார்க்கம் பூர்ணப்படுத்தது, இந்த நாள் பூர்ணப்படுத்தப்பட்டு விட்டது. எனவே இஸ்லாம் பூர்ணப்படுத்தப்பட்ட நாள் இந்த அரஃபாவுடைய நாள்.
என்று உமர் அவர்களுக்குரிய காரணத்தை கூறிய போது அந்த ஆயத்து இறங்கிய சந்தர்ப்பம், இறங்கிய நேரம் அந்த அரஃபாவுடைய 9வது துல்ஹஜ்ஜுடைய நாள் மிம்பரிலே தான் அந்த ஆயத்து இறங்கியது என்று உமர் அவர்கள் கூறினார்கள். எனவே அந்த அளவு தூரம் ஒரு முக்கியமான நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். அது மட்டுமல்ல, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே வல் யௌமில் மஷ்ஹூத் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார். வல் யௌமில் மஷ்ஹூத் என்பது அரஃபாவுடைய நாள் மீது அல்லாஹு தஆலா சத்தியம் செய்து கூறுகின்ற அளவுக்கு அந்த நாள் சிறப்பானது என்று கூறினார்கள். அடுத்த மிக முக்கியமான விடயம்தான், இந்த அரஃபாவுடைய நாளிலே அதிகம் அதிகம் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், சுபஹான் அல்லாஹ் என்ற அந்த திக்ருகளையும், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக் லஹு என்ற திக்ருகளையும் அதிகம் அதிகம் ஓதிக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹைரு துஆஇ துஆ யௌமி அரஃபா, அஃதலு துஆஇ துஆ அரஃபா. இது போன்ற ஹதீஸ்களிலே இமாம்கள் கூறுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே அரஃபா நாளிலே செய்யக்கூடிய துஆ தான் மிகச்சிறந்த துஆ என்று கூறினார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய இடத்தில் என்று கூறாமல் அரஃபாவுடைய நாளில் என்று கூறியதன் கருத்து என்னவென்றால், அரஃபா மைதானத்திலே இருப்பவர்களுடைய துஆக்கள் மட்டுமல்ல, அன்றைய நாளிலே முஸ்லீம்கள் கேட்கக்கூடிய, உலகத்திலே எங்கு வாழ்ந்தாலும் அவர் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களும் மிகச்சிறந்த துஆ, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆ என்று கூறினார். அந்த வகையிலே இந்த துஆக்களை நாங்கள் அரஃபாவுடைய நாளிலே அதிகம் அதிகம் நாங்கள் ஓதிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, மனிதனை படைப்பதற்கு அல்லாஹு தாலா ரூஹை படைத்த அந்த சந்தர்ப்பம், முதலாவது அந்த ரூஹை படைத்த அல்லாஹ் படைத்த சந்தர்ப்பம் அந்த அரஃபாவுடைய நாளில்தான் அல்லாஹு தாலா அந்த மனிதனை படைத்தான் என்று இன்னொரு ஹதீஸிலே வருகின்றது. எனவே ஒரு மனிதனை படைத்த நாள் கூட அரஃபாவுடைய நாளாக அமைகிறது. எனவே அந்த அரஃபா நாளுக்கு அவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை ஹதீஸ்களிலிருந்து புரிந்து கொள்கிறோம். எனவே மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய நாளை நாங்கள் அந்த அரஃபாவுடைய நாளை எப்படி பிராக்டிக்கலாக நாங்கள் பயன்படுத்துவது என்பதற்கான சில வழிகாட்டல்களையும் கூறுகின்றேன். முதலாவது, எங்களை படைத்த நாள் அந்த அரஃபாவுடைய நாள், எங்களுக்கு வழங்கப்பட்ட மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்ட நாள் அன்றைய அரஃபாவுடைய நாள். எனவே அந்த நாளிலே நானும் நீங்களும் சற்று அமர்ந்து என்னை படைத்த நோக்கம் என்ன, இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன, இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது சரியாகவா அல்லது பிழையாகவா என்று எங்களது வாழ்க்கையினுடைய நோக்கத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் திரும்பி பார்ப்போம். வாழ்க்கையின் ஒரு திருப்பு முனையாக இன்றைய நாளை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பூர்ணப்படுத்தப்பட்ட அந்த மார்க்கத்துக்கும் எனக்குமான தொடர்பு என்ன, அந்த பூர்ணப்படுத்தப்பட்ட மார்க்கத்தின் வழிகாட்டலில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது, அதிகம் அதிகம் துஆ செய்ய வேண்டும். திக்ருகளை நாங்கள் அதிகம் அதிகம் ஓத வேண்டும்.
நாங்கள் அரஃபாவுடைய நோன்பை பிரிப்பதற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நாங்கள் துஆ கேட்பதற்கான ஒரு லிஸ்ட்டை தயாரித்துக் கொள்வோம். எனது வாழ்க்கையிலே எனக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனைகளை முறையிடுவதற்கு பொருத்தமான நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். எங்களது தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், எங்களது ஏதாவது குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், பெரிய ஒரு கடனுக்கு நாங்கள் அகப்பட்டு அதனால் பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கலாம், பயங்கரமான நோய்களுக்கு உட்பட்டிருக்கலாம், வேறு வேறு பிள்ளைகளது பிரச்சனைகள், எங்களது பொருளாதார நெருக்கடிகள், வெளியே யாரிடம் சொல்லாத சில மனக்குறைகள், இது போன்ற பலவீனங்களை அல்லாஹ்விடம் முறையிடுகின்றது மட்டுமல்ல, அல்லாஹ் அதனை ஏற்றுக்கொள்வதாக வாக்குறுதி அளித்திருக்கிற அந்த நாளுக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்வோம். அடுத்து மிக முக்கியமான விடயம்தான், இன்றைய நாளிலே நாங்கள் அதிகம் அதிக நற்செயல்களை புரிவோம். ஏனைய நாட்களிலே நற்செயல்களை செய்வதை விட இன்றைய அந்த அரஃபாவுடைய நாளிலே நற்செயல் செய்கின்ற போது அது அதிகமான நன்மையை தேடித் தருகிறது. உதாரணமாக நாங்கள் அரஃபாவுடைய நாளில் விசேடமாக பெற்றோருக்கு ஏதாவது உதவிகளை செய்தல், அல்லது நாங்கள் எமது சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் உதவிகள் செய்தல், சதகாக்களை கொடுத்தால், தான தர்மங்களை வழங்கினால், பொதுவாக நாங்கள் யாருக்கெல்லாம் சதக்காக்களை நன்மைகளை செய்கிறோமோ அந்த எல்லா நன்மைகளை, ஒரு நோயாளியை போய் பார்ப்பது, எல்லா நன்மைகளும் ஏனைய நாட்களை விட மிக சிறந்த நன்மையை தரக்கூடிய நாட்களாக மாறும். அந்த வகையிலே இந்த அரஃபாவுடைய நாளை எங்களது வாழ்க்கையின் ஒரு டேர்னிங் பாயிண்டாக, திருப்பு முனையாக அமைத்துக்கொள்ள அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.